வணக்கம். கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு பதிவிலிருந்து ஒரு அழகான பதிவு. நல்ல பெண்ணை ஒருவர் திருமணம் செய்கிறார் அப்படின்னா, அவர் ஒருவேளை முட்டாளா இருந்தா கூட அவர் அறிஞனாக மாறிவிடுகிறாராம். அவருடைய முகத்துல பிரகாசம் இருக்குமா. அதே போல ஒரு தவறான பெண்ணை அவர் மணந்து கொள்கிறார் அப்படின்னா, அவன் ஒரு அறிஞனாவே இருந்தாலும் அவன் ஒரு முட்டாளா மாறிடுவான். அவன் முகத்தில் இருக்கக்கூடிய பிரகாசம் குறைஞ்சிரும் அப்படின்றத கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஒரு பெண் உங்க வாழ்க்கையில வந்ததுக்கப்புறம் என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு பக்க பலமாவோ, எந்த பிரச்சனையுமே அவங்க நமக்கு ஒரு உறுதுணையாகவோ, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 2 வருஷம் 3 வருஷம் அந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும் உங்கள் பின்னாடி இருந்து உங்களை தொடர்ந்து அவங்க பூஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க, இழந்துடாதீங்க. ஒரு வேளை இழந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேறு ஒரு பெண் கிடைப்பாங்க. ஆனால் இந்த நம்பிக்கை, இந்த ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய அந்த ஒரு விஷயமும் அவங்களால கிடைத்த மாரல் சப்போர்ட்டும் நிச்சயமாக இழந்துருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யோசித்து பார்த்தாலும் திரும்பி கிடைக்க முடியாது. அந்த பெண் உங்களுக்கு திருப்பி கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்ல வந்தேன். ஸோ அதனால் சரியான முடிவெடுங்க. வாழ்க்கையில் சின்ன சின்ன எமோஷன்ஸுக்காக உங்கள் வாழ்க்கையில் சிலரை தூக்கி எறிஞ்சிடாதீங்க. நல்ல விஷயங்களுக்காக என்றைக்குமே தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கும். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.